Hello friends, welcome to Sathiya Samayal. இன்றைக்கி நம்ம சத்யா சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த காரக்குழம்புல சேப்பங்கிழங்கு நல்லா ஊறி நல்ல காரசாரமாக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே ஆறு பல் போல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்புல அந்த வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா நல்லெண்ணெயில் வந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளி பழம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மசாலா எல்லாமே பச்சை வாசனை நீங்கிறக்காக லேசாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிளறி விடுங்க. காரம் வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவாவோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மேலே எல்லாமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவுனுடைய பச்சை வாசனை நீங்கிருச்சு. நம்ம வந்து சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் நானூறு கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கிழங்குல இருக்க மண் போக நல்லா கழுவிட்டு பாத்திரத்தில் சேர்த்து நான் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மூடி போட்டோம் அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்மளுடைய கிழங்கு வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ இந்த கிழங்குனுடைய தோலை உரிச்சிட்டு அந்த சைடில் வந்து லைட்டாக கருப்பாக தெரிஞ்சுது அப்படின்னா அதையுமே கட் பண்ணி வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கிற பகுதி மட்டும் நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த பீஸில் பார்த்திங்கன்னா சைடில் எங்கேயும் கருப்பு இல்லை. கருப்பாக இருந்தது அப்படின்னா அதை வந்து எடுத்துருங்க. இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கொதிச்சிட்ருக்க மசாலாவில் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இது கூடவே நான் வந்து கெட்டியாக புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைசலை வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பச்சை வாசனை நீங்கி குழம்பு கொஞ்சம் திக்காக வந்தது அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து கொஞ்சம் தேவைப்பட்டது நான் சேர்த்துட்டேன். மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே பாருங்கள் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கம கமான வாசனையான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ காரக்குழம்புக்கு வந்து அட்டகாசமான காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாக ஸ்பெஷலாக ஒரு காய் யூஸ் பண்ணி நான் வந்து இன்றைக்கி கூட்டு பண்ணியிருக்கேன். அந்த கூட்டு எப்படி பண்ணுறது, என்ன காய் யூஸ் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவை இருந்துட சுவைத்து பாருங்கள். Thank you.